வணக்கம் நண்பர்களே, உமையாள் ஜோதிடத்திலிருந்து ஜி தேவகுமார். உங்களுக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தேழு இருபத்தேழு ஐநூற்றி நாற்பத்தாறு என்ற எண்ணுக்கு உங்கள் date of birth, time of birth, place of place of birth போடுங்க. எனக்கு நான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் ராசி நட்சத்திரத்தை கொஞ்சம் பதிவிடுங்க. முந்நூறுரூவா மட்டும் போதும் ஜாதகத்துக்கு. நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் பிடிஎஃபாகவும் அனுப்புகிறேன். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்கள் ஜாதக பலன்களை, நடப்பு தசாவில் உங்களுக்கு என்ன நடக்குது, எந்த தசா உங்களுக்கு வந்து நன்மை செய்யும், எந்த தசாவில் நீங்கள் வந்து நல்ல காரியங்களை செய்யணும், எந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த திசை உங்களுக்கு சிறப்பான திசை, எந்த கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யும், எந்த ஓரையில் வந்து நீங்கள் என்ன காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றிகரமாக முடியும், உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக வளமானதாக வலிமையானதாக வ மகிழ்ச்சியானதாக அமைய என்னென்ன நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றது உங்கள் ஜாதக கட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். அதுக்கு பரிகாரம் இருந்தாலும் இலவசமாகவே உங்களுக்கு நான் வழங்குகிறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த சந்தேகங்களும் தீ சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அதுக்கு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி date of birth, play of place of birth, time of birth, உங்கள் ராசி நட்சத்திரம் ப்ளஸ்ஸு ஜிபே என்னுடைய நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அதை கணிச்சு நீங்கள் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃபாக அனுப்புகிறேன். நீங்களும் பலன் பெற்று உங்களுடைய நண்பர்களுக்கும் நான் சொன்ன அந்த கருத்து திருப்திகர திருப்திகரமானதாக இருந்தால் நண்பர்களும் பகிர்ந்து அவர்களுக்கும் தெரிவிங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் நான் சொன்ன அந்த தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தாறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உமையாள் ஜோதிடம் ஆன்லைனில் வந்தீங்கன்னா உமையாள் ஜோதிடம்னு இருக்கும். அதில் பாருங்கள். நான் பல வீடியோக்கள் பதிவிட்டிருக்கேன். ஆன்லைனில் நான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜ ஜோதிடங்களை பார்த்துருக்கேன். பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கேன் எல்லாருக்கும். அதனால் நான் வந்து ஒரு பணத்துக்காக இல்லை, ஒரு ஒரு சேவையாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த அமைப்புகளுக்காக தான் அந்த முந்நூறுரூவா கூட வாங்குறேன் நான். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயர மென்மேலும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களுடைய அன்புக்கும் என்றும் இனிய umaiyal jyothidam G Devakumar. நன்றி, வணக்கம்.